சென்னை பல்லாவரம் அடுத்த பம்மல் தனியார் மண்டபத்தில் பம்மல் வியாபாரிகள் சங்கத்தின் நாற்பத்தி ஆறாவது குடும்ப ஆண்டு விழா த. வெள்ளையன் பட திறப்பு விழா செங்கல்பட்டு மாவட்ட தலைவரும் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பம்மல் வியாபாரிகள் சங்க தலைவருமான இம்மானுவேல் ஜெயசீலன் தலைமையில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் மாநில தலைவர் டைமண்ட் ராஜா வெள்ளையன், பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் இ. கருணாநிதி, மண்டல குழு தலைவர் வே. கருணாநிதி, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ப. தன்சிங், மாமன்ற உறுப்பினர் ஜெகந்நாதன் ஆகியோர் கலந்து கொண்டு வியாபாரிகள் நலன் குறித்து சிறப்புரையாற்றினார். பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் பம்மல் ஒன்றாவது மண்டல குழு தலைவர் பேசுகையில், பல்லாவரம் அனகாபுத்தூர் சாலைகள் அகலப்படுத்தும் பணி விரைவில் தொடங்கப்படும் எனவும் அவ்வாறு பணிகள் நடைபெறும் போது வியாபாரிகள் ஒத்துழைப்பு தர வேண்டும் என கேட்டுக்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து பேசிய டைமண்ட் ராஜா வெள்ளையன் பேசுகையில், சுதேசி வணிகம் மற்றும் உள்நாட்டு வணிகத்தை பொதுமக்கள் ஆதரிக்க வேண்டும் என தெரிவித்தார். இவ்விழாவில் பொதுச் செயலாளர் பாலசேகர், பொருளாளர் ரமேஷ், செங்கல்பட்டு மாவட்ட செயலாளர் உமாபதி, பொருளாளர் கார்த்திக் ரமேஷ் உட்பட அனைத்து மாநில, மாவட்ட, தொகுதி மற்றும் செயல் ஆலோசகர்கள், வணிக நிர்வாகிகள், சங்க உறுப்பினர்கள் குடும்பத்துடன் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் இறுதியாக அனைவருக்கும் குலுக்கல் முறையில் பரிசுகள் வழங்கப்பட்டன.
ஒன்றாவது மண்டல தலைவர் பேசினாங்க. பிளாஸ்டிக் கவர் வந்து கடைகளில் பயன்படுத்தும் போது பிடிக்கிறாங்க, ஃபைன் நிறைய போடுறாங்க. நீங்கள் மேனுஃபேக்சரிங்கில் தடுத்தீங்கன்னா கவர் எங்கள் கைக்கு வராது.
பல்வேறு விதமாக அதற்கென்று ஒரு தனி சட்டத்தை வகுத்து பண்ணி கொண்டிருக்கின்றனர். ஆகவேதான் அதற்கு பதிலாக நல்ல ஒரு பை போட்டு கொடுக்குறாங்க. ஆக நம்மளுடைய கோரிக்கை என்னவென்று சொல்லி நான் எடுத்துக்கொள்கின்றேன். ஆக எதிர்காலத்தில் இது போன்றவர்கள் எல்லாம் நாங்கள் பேசுவதற்கு நாங்கள் சட்டமன்றத்தில் மக்கள் பிரதிநிதி என்ற முறையில் சட்டமன்றத்தில் தான் நாங்கள் பேச முடியும். அந்த துறையுடைய அமைச்சரிடத்தில் பேச முடியும். குறிப்பாக ஜிஎஸ்டி வரியை பற்றி சொன்னார்கள். உள்ள போனவங்க உள்ளதான் ஜிஎஸ்டி வரி சொன்னால் இந்தியாவில் மாநிலத்தில் அதிகமாக ஜிஎஸ்டி வரிங்கிறது தமிழ்நாடு ஒன்று. உத்தரப்பிரதேசத்தில் ஒரு ஆண்டுக்கு ஜிஎஸ்டி வரி ஒரு பதினாறாயிரம் கோடி என்று சொன்னால் நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பன்னிரெண்டாயிரம் கோடி நம்ம கட்டுவோம் நம்ம ஜிஎஸ்டியோட. ஆனால் மாநில அரசு எவ்வளோ கொடுக்குதுன்னா மூவாயிரம் கோடி கொடுப்பாங்க. இதுலேயே ஒரு வித்தியாசம், இந்தியாவிலே பல்வேறு மாநிலங்களுக்குள்ள வித்தியாசம். சாதாரண ஒரு ஹோட்டலுக்கு போகிறோங்க, ஒரு தோசை ஒன்று சாப்பிட்றது, ஒரு ரெண்டு இட்லி ஒரு தோசை வைக்க போனால் ஒரு நூற்றி ஐம்பது ரூபான்னு வச்சுங்க.